நமஸ்காரம். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன், காஞ்சி தூப்புல் ஸ்ரீ வேதாந்த தேசிகதாசன். வார்ஷிக புரட்டாசி திருவோண மகோத்சவம். காஞ்சிபுரம் ஸ்ரீ தூப்புல் வேதாந்த தேசிக சுவாமி அவர்களின் புரட்டாசி திருவோண மகோத்சவம் வருடாந்திர உற்சவம் இன்று ஏழாம் நாள் திருத்தேர் உற்சவம். ஸ்ரீ தூப்புல் வேதாந்த தேசிக சுவாமி புறப்பாடாகி காஞ்சிபுரம் வரதராஜ சுவாமி திருக்கோயிலை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார். ஸ்ரீ கவ்யாக்கி சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக. ஆனந்த நிலைய கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. கல்யாண கோட்டி விமான புண்ணியகோட்டி விமான ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தேவராஜ பாஹிமாம் வரதராஜ ரக்ஷமாம் தேவராஜ பாஹிமாம் வரதராஜ ரக்ஷமாம். காஞ்சிபுரம் அருள்மிகு தீப பிரகாச விளக்கொலி பெருமாள் சன்னதி அருகில் அமைந்துள்ள தூப்புல் ஸ்ரீ வேதாந்த தேசிக சுவாமியின் புரட்டாசி திரு புரட்டாசி திருவோண வார்ஷிக மகோத்சவத்தில் இன்று தாங்கள் தற்போது சேவித்துக் கொண்டிருப்பது திருத்தேர் உற்சவம். சின்ன காஞ்சிபுரத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ தேவராஜசுவாமி திருக்கோவில் நோக்கி தற்போது ஸ்ரீ தூப்புல் வேதாந்த தேசிக சுவாமி வருடாந்திர மகோத்சவத்தில் திருத்தேர் உற்சவத்தில் நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார் தூப்புல் ஸ்ரீ வேதாந்த தேசிகர். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தூப்புல் ஸ்ரீ வேதாந்த தேசிகதாசன், காஞ்சிபுரம்.
வருடாந்திர புரட்டாசி திருவோண மகோத்சவம் காஞ்சிபுரம் அருள்மிகு தூப்புல் ஸ்ரீ வேதாந்த தேசிக சுவாமி திருத்தேர் உற்சவம் தற்போது காஞ்சிபுரம் தேவராஜ சுவாமி திருக்கோயிலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது திருத்தேர். புரட்டாசி திருவோண நட்சத்திர வார்ஷிக மகோத்சவத்தில் இன்று ஏழாம் நாள் திருத்தேர் உற்சவம் காஞ்சிபுரம் தூப்புல் ஸ்ரீ வேதாந்த தேசிகர் திருத்தேரில் புறப்பாடாகி சின்ன காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ தேவராஜ சுவாமி திருக்கோவில் நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார். நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கிறார் தூப்புல் ஸ்ரீ வேதாந்த தேசிகர். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக தாசன், தூப்புல் ஸ்ரீ வேதாந்த தேசிக தாசன்.
எனக்கு எப்படி இருக்கும்? கொஞ்ச கை எரியுது கை எரியுது. அவன் விட்டா போதுன்னு ஓடி.
காஞ்சிபுரம் தூப்புல் ஸ்ரீ வேதாந்த தேசிக சுவாமியின் வார்ஷிக புரட்டாசி திருவோண மகோத்சவத்தில் திருத்தேர் உற்சவம். திருத்தேரில் ஸ்ரீ வேதாந்த தேசிக சுவாமி புறப்பாடாகி தற்போது சின்ன காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ தேவராஜ சுவாமி திருக்கோவில் மாடவீதிக்கு எழுகிறார். ஸ்ரீ தூப்புல் வேதாந்த தேசிக சுவாமி மாடவீதி புறப்பாடு, திருத்தேர் உற்சவம். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன், தூப்புல் ஸ்ரீ வேதாந்த தேசிகதாசன், காஞ்சிபுரம்.